அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. ரொம்ப குவிக்காக ரொம்ப ஈஸியாக எப்படி ஒரு குக்கீ செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கான அளவுகளை பார்த்துடலாம். 400 கிராம்ஸ் butter வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தனியான வெசல் எடுத்துக்கிட்டு அதில் 600 கிராம்ஸ் மைதா எடுத்துக்கோங்க. All purpose flour சொல்கிறோம் இல்லையா, அது 600 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து 240 grams sugar. White sugar வேணாம்னு நினைக்கிறவங்க ப்ரௌன் சுகர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 packet vanilla sugar, 4 tbsp பால், அதுக்கப்புறம் 1/2 teaspoon baking powder. இன்னொரு தனியாக பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம ஏற்கனவே மெஷர் பண்ணி வச்சுருந்த 400 கிராம்ஸ் பட்டரையும் எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நீட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த ஹூக்ஸை போட்டு வந்து நீட் பண்ணணும். எப்போயுமே வந்து மாவு பிசையும் போது, கெட்டியாக மாவு பிசையும் போது இந்த மாதிரி ஹூக்ஸ் யூஸ் பண்ணுவோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பேர் இருக்கும், அது வந்து கேக் பண்ணுறதுக்காக, கேக்கோட பேட்டர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஐட்டம். இதை வந்து ஹூக்ஸ் தான் இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்த 240 கிராம்ஸ் சுகரை சேர்த்துக்கோங்க. மைல்டான ஸ்வீட்டு சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த 240 கிராம் சுகர் வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஒரே அடியாக ஒட்டுமொத்தமாக 240 கிராம்ஸ் சுகரையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து கெட்டியாக இருக்கிறதுனால அது பீட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நீட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து வெண்ணிலா சுகர், அதாவது 2 பேக்கெட் வெண்ணிலா சுகர் சொல்லியிருந்தேன், 14 கிராம்ஸு, அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் பாலையும் மெஷர் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு தடவை நல்லா பீட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம டச் பண்ணி பார்த்தோம், அதாவது ஃபோர்க்லேயோ நைஃப்லேயோ வச்சு டச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேக்கோட மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 600 கிராம்ஸ் மைதா வந்து அளவெடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ரெண்டு ரெண்டு கரண்டியாக எடுத்து விடுங்க. எப்படி சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து பீட் பண்ணணுமோ அதே மாதிரி மைதாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணணும். எல்லாத்தையும் ஒரே டைம் போட்டுறக்கூடாது. கிறிஸ்மஸ் டைமில் எப்படி நிறைய ஐட்டம் வந்து வீட்டில் செய்கிறாங்களோ அதே மாதிரி ஜெர்மனியில் பிளேட்சியன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. நம்ம Cookies சொல்கிறோம் இல்லையா, butter குக்கீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இது. ஸோ இதை வந்து மேலே நம்ம டாப்பிங் போட்டு அதை டெக்கரேட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கிறிஸ்மஸுக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் முன்னாடி மத்தியானம் லன்ச் டைம்லேயோ ஈவினிங் டைம்லையோ அவங்கவுங்களோட குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வைநாட்ஸ் பேக்கரை அப்படின்னு ஒரு சாங் இருக்குது, லீடுன்னு சொல்லுவாங்க சாங் அப்படின்றதுக்கு. அதை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு எல்லாருமே கிண்டர் புஞ்சுன்னா நான் என்ன அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு நல்லா வார்மாக இந்த மாதிரி cookies எல்லாம் எல்லாம் சேர்ந்து பேக் பண்ணி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் வந்து தீபாவளி எல்லாம் நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அதே மாதிரி தான் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து பலகாரமெல்லாம் தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் முன்னாடி செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இவங்க இந்த மாதிரி குக்கீஸும் ப்ளம் கேக்கு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் இப்போ செஞ்ச அளவு பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்லி 1300 கிராம்ஸ் அளவு இருக்கும். கிட்டத்தட்ட 150 cookies வந்து இதில் பண்ணலாம். உங்கள் நெய்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, யாருக்கு வேணால் கொடுக்குற அளவுக்கு ஆன போர்ஷன் இது. இதை நீங்கள் வேணும்னா ஹாஃப் ஆஃப் the போர்ஷனாக கூட நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அளவுக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கையில் வந்து ஒரு தடவை நீட் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்காவது கொடுக்குறீங்க அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கையை யூஸ் பண்ணாமல் ஹேண்ட் க்ளவை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது மினிமம் 1 ஹவராவது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் குக்கீஸை பண்ணணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது. இப்போ ஏற்கனவே நம்ம கையெல்லாம் வேறு டச் பண்ணியிருக்கோம், இது கொஞ்சம் வார்மாக இருக்கும். ஸோ பீட்டரையும் வேறு ரொம்ப நேரம் கொடுத்துருக்கோம். அதனால் 1 மணி நேரம் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாவு ரொம்ப இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் ஆஃப் the portion எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு ஒரு மாதம் கழித்து கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடையில் சூப்பர் மார்க்கெட்லாம் போனீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் குக்கீஸுக்கான அச்செல்லாம் கிடைக்கும். அதை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நம்ம மோல்டை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அகைன் சொன்ன மாதிரி நிறைய குழந்தைங்களோட வச்சு செய்யும்போது அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. டேஸ்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. முட்டை சாப்பிடாதவங்க கூட இதை வந்து செஞ்சு சாப்பிடலாம். எக்கு சேர்க்கலை. அதே மாதிரி ப்ரௌன் சுகர் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆப்ஷன் மாற்றிக்கலாம். நான் வந்து கோதுமையில் இந்த Cookies செஞ்சு பார்த்ததில்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. Cookies எல்லாம் உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி அவனை எப்போயுமே ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 175 டிகிரி செல்சியஸுக்கு குக்கீஸை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இது பார்த்தோம்னா 12 to 15 minutes ஆகும். நான் வந்து இப்போ 3 ட்ரே யூஸ் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் ஆன் திக்னஸை பொறுத்து அதோட டைம் வந்து மாறும். சிலது வந்து நல்லா திக்காக செஞ்சுருக்கேன், சிலது மீடியம், அப்புறம் தின்னு. சைஸுக்கு ஏற்ற மாதிரி பேக்கிங் டைம் வந்து மாறுபடும். இதுக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸ் போடுறதுக்கு பவுடர் சுகரையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு திக்கான பேஸ்ட் கிடைக்கும். Cookies வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அதில் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஸ்ட்ராய்சல் சொல்லுவோம். இந்த டாப்பிங்ஸையும் அதுக்கு மேலே சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye.